அஸ்ஸலாமு அலைக்கும். மனிதர்களால் பேசப்படக்கூடிய மொத்த பேச்சுக்களையும் ஆய்வு செய்து பார்த்தால் அவற்றில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வீண் பேச்சுக்களாகவே இருக்கும். எந்த விதத்திலையும் யாருக்கும் பயனே இல்லாத அர்த்தமற்ற பேச்சுக்களில்தான் பெரும்பாலானோர் ஈடுபடுகின்றார்கள். தங்களுடைய பொன்னான நேரங்களை வீண் பேச்சிலேயே கழித்து விடுகிறார்கள். தங்களின் முன்னேற்றத்திற்கு இந்த பேச்சுதான் தடையாக இருக்கின்றது என்பதை யாருமே எண்ணி பார்ப்பதாக தெரியவில்லை. ஒவ்வொரு தெருவிலும் இதுக்கென்று ஒரு பஞ்சாயத்து மேடை அல்லது குட்டிச்சுவர் இருக்கும். அந்த பகுதியில் உள்ள இளைஞர்களும் பெரியவர்களும் அங்கே அமர்ந்து மணிக்கணக்கில் விடிய விடிய பேசிக்கொள்வார்கள். அப்படி என்னதான் பேசுவார்கள் என்கிறீர்களா? சினிமாவை பற்றி பேச ஆரம்பிப்பார்கள். அப்படியே ஒரு படி மேலேறி அந்த நடிகை அழகா இருக்கல்ல என்று ஒரு வார்த்தையை விடுவார்கள். அடுத்த கட்டமாக அவளுடைய வீடு, கணவன் அல்லது அந்த நடிகனின் மனைவி பற்றி குரங்கு மரம் விட்டு மரம் தாவுவது போல இவர்களுடைய அர்த்தமற்ற பேச்சும் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு தாவிக்கொண்டே இருக்கும். இப்படியே உலகம் சுற்றி மறுபடியும் தாங்கள் பார்த்த அந்த சினிமாவில் வந்து பேச்சை முடிப்பார்கள். இதே பெரியவர்களாக இருந்தால் அரசியலை பற்றி பேசுகிறோம் என்ற பெயரில் பல மணி நேரங்களை போக்கி விடுவார்கள். ஒரு சமூக பிரச்சனையை அலசி ஆராய்ந்திருக்க மாட்டார்கள். தங்கள் ஊர் மக்களின் இம்மை மறுமை நலன் குறித்து விவாதித்திருக்க மாட்டார்கள். அர்த்தமற்ற பேச்சுக்களிலேயே அன்றைய பொழுதை கழிப்பார்கள். இதனால் அவர்களுக்கு கிடைத்த நன்மை என்ன? தாங்கள் சார்ந்த சமூகத்திற்கு என்ன பலன்? இதை பற்றி யாரும் யோசிக்க தயாராக இல்லை. ஒரு முஸ்லிம் இது போன்ற வீணான பேச்சுக்கள் ஈடுபடாமல் புறக்கணிப்பான் என்பதாக இறைவனும் இறை தூதரும் ஒரு சேர நமக்கு கூறுகின்றார்கள். இறைவன் கூறுகின்றான், நம்பிக்கை கொண்டோர் வெற்றி பெற்று விட்டனர். அவர்கள் தமது தொழுகையில் பணிவை பேணுவார்கள், வீணானதை புறக்கணிப்பார்கள். அவர்கள் பொய்சாட்சி கூற மாட்டார்கள். வீணானவற்றை கடக்கும்போது கண்ணியமாக கடந்து விடுவார்கள். அல்லாஹ்வின் பாதையை கேள்விக்குறியாக கருதி அதை விட்டும் மக்களை அறிவின்றி வழிகெடுப்பதற்காக வீணான செய்திகளை விலைக்கு வாங்குவோர் மனிதர்களில் உள்ளனர். அவர்களுக்கே இழிவுபடுத்தும் வேதனை உள்ளது என்று அல்லாஹ் தன் திருமறையில் எடுத்து காட்டுகிறான். எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, வீணான பேச்சுக்களை பேசி நம்முடைய வாழ்க்கையை வீணடிப்பதை விட்டும் அல்லாஹ்வினுடைய நினைவை கொண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையை கொண்டும் வாழக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.